நீங்க என்ன ஒரு மாதிரி பிடிக்கிறீங்க? இருக்கட்டும், இருந்தாலும் என்னுடைய மாமனை
சொல்லுங்க காதல, சொல்லுங்க காதல.
Hello hello. இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். கொடி நீ மலர் நான், கிளை நீ கனி நான், மனம் போல் வாழ்வோம் துணை நீயே. இதோ இதோ என் நெஞ்சிலே
ஒரே காதல்,
அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். கொடி நீ மலர் நான், கிளை நீ கனி நான், மனம் போல் வாழ்வோம் துணை நீயே.
இதோ இதோ என் நெஞ்சும் ஒரே காதல்,
அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். தீபத்தின் ஒளியாக ஒரு பாதி நான், தேன் கொண்ட மலராக மறுபாதி நீ, காற்றினில் ஒளியாக வருவேனடியே, கனவுக்குள் நினைவாக வருவாயடியே. நிலவுக்கு வானம் நீருக்கு மேகம், கொடிக்கொரு கிளை போல் துணை நீயம்மா, இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே.
இதோ இதோ என் நெஞ்சும் ஒரே காதல்,
அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். ஓடமும் நீரின்றி ஓடாதம்மா, நீ சொல்லும் மொழி நானே கேட்பேனம்மா, தோழமை உறவுக்கு ஈடேதம்மா, நீ சொல்லும் வழி நானே வருவேனம்மா. உனக்கென நானோ எனக்கென நீயோ, உலகினில் வாழ்வோம் என்னாலுமே, இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே.
இதோ இதோ என் நெஞ்சும் ஒரே காதல்,
அதோ என் பாட்டிலே ஒரே ராகம்.
ஓடுது ரயில் பாரு மனம் போலவே, பாடுது குயில் அங்கே தினம் போலவே. மாமரம் பூ பூத்து விளையாடுது, காடெங்கும் புது வாசம் பறந்தோடுது. பார்ப்பது எல்லாம் பரவசமாக புதுமைகள் காண்போம் என்னாலுமே. இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே.
இதோ இதோ என் நெஞ்சும் ஒரே காதல். அதோ
அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். ராமனின் குகனாக உன்னை பார்க்கிறேன், ராணவி அணுவாக நான் வாழ்கிறேன். ராமனின் குகனாக உன்னை பார்க்கிறேன், ராணவி அணுவாக நான் வாழ்கிறேன். இருமணம் அன்பாலே ஒன்றானது, நேசத்திலே உள்ளம் பண்பாடுது. பார்ப்பது எல்லாம் பரவசமாக புதுமைகள் காண்போம் என்னாலுமே. இனி வாழ்வில் நீதான் என் சொந்தமே.
இதோ இதோ என் நெஞ்சும் ஒரே காதல். அதோ அதோ.
அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். கொடி நீ மலர் நான், கிளை நீ கனி நான், மனம் போல் வாழ்வோம் துணை நீயே. இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல், அதோ அதோ என் பாட்டிலே ஒரே ராகம். Thank you. நன்றி நன்றி.
ஆ,
இருக்கட்டும், இருந்தாலும் நம்மால கூப்பிட்டு நம்ம காதலிப்போமே.
இன்னொரு ஆளா கூப்பிடவனே. நீ தான் அந்த பிள்ளையோட காதலடா?
இல்லப்பா, எல்லாருக்கும் நடுக்க கொடுத்துனா உனக்கு நடுக்க கொண்டுருச்சு போல. அருமையான நந்தவன.
ஆமா,
ஆமா, அப்பா பேர் நம்பிராஜன், அம்மா பேரு
அவரும் காதல்ல மெய் மறந்துட்டாப்ல.
என்னே சீப்பையா? சீப்பே வேணாம்னே. காதல் பாட்டு உங்களுக்கு எவ்வளோ பாட சொல்றீங்களோ பாடுவோம். நம்பி அப்பா பேர் நம்பிராஜன், அம்மா பேர் நங்கை மோகினி. என் கூட பிறந்த மொத்தம் 7 பேர்.
7 பேரு.
உடன்பிறவாத சகோதரி கனகை வேங்கை பூங்குரத்தி. அது ஆமா, உண்மையிலுமே கதை பிரகாரம் உங்க பேர் வந்து கனகை வேங்கை பூங்குரத்தி.
ஓ,
வள்ளிக்கிழங்கு தோண்டப்பட்ட பள்ளத்துக்கு அருகாமையில் தான் கொடியில கண்டெடுத்து வளர்த்து வந்த என் தங்கச்சியா. அது பேர் தான் வள்ளி நாயகம். அதனால எங்க குல வழக்கப்படி ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் காப்பதுதான் எங்களுடைய வழக்கம்.
சரி.
ஆமாம், அப்போதான் எங்கள் அப்பா கூப்பிட்டு சொல்லுவார். ஆர் நம்பிராஜன், இப்போ எல்லாம் அப்பா கூட்டி ஏறதில்ல.
ம். ஏன்?
அப்பாவை கூட்டிகிட்டு வராமையே இப்படி கூட்டம் இருந்துச்சுன்னா அப்பா கூட்டி இருந்தால் அவர் இன்டர்வல் விட்டுருவாரு.
சரி.
அப்போ அதுக்கு பேர் ஆள் புறா. இது தேவையில்ல. சரி, தேங்கிரி என்னடா ரொக்கம்டா என்ன பார்த்து இல்லை அப்படி இருக்கு. அதனால அப்பா வந்து வீட்லேயே சொல்லிட்டாரு, இந்த மாதிரி வள்ளி பொண்ணு வந்து காவலுக்கு போகுது, கூட வந்து தோழிமாருங்க. தோழிமாருன்னா அவங்களுக்கு தான் தோழி, எனக்கு வந்து அது தோதுமாதுதான். ஆமாம், அந்த புள்ள வருது, அந்த பிள்ளையும் கூட்டிகிட்டு போய்க்கோ.
அந்த தோழி பிள்ளை உனக்கு தோதுமா தாடா?
ஆமாம், அதான் கீர்த்தி சுரேஷா.
சூப்பர் பிள்ளை இருக்கடா. வேலை கீழே பண்றியா?
இன்னும் ஒன்று வந்து வள்ளி நாயகம் என்னுடைய தங்கச்சி, என் தங்கச்சி இருக்கு.
ம்.
அதனால பூரா நீ துணைக்கு போப்பா. ஏன்னா காவாலி பைய ஊர், எங்கிட்ட மானாமதுரை பஸ் ஸ்டாண்டில் ஒரு வயல நிற்க விட மாட்டேங்க, ஒரு பிள்ளைய பார்க்க விட மாட்டேங்க. அது இதுகளும் ட்ரெஸ்ஸு மாற்றுறது அப்படிதான் லட்சணத்தில் மாற்றுது. குண்டியை ஒட்டின மாதிரி சப்புன்னு ஒட்டிக்கிறது, அதுக்கு பேர் என்னது? லெக்கின்ஸு. அதை போட்டுக்கிட்டு நீ பாட்டில் நிற்கிற, கையில் எத்த தண்டி என்ன வல்லாத கிழவனை கூட பார்த்துடலாம இருக்க, செல்லு இல்லாத கிழவனை பார்க்க முடியல. காதில் வச்சுக்கிட்டு எவன்டா எங்கடா ஓசியில் பார்க்கலாம்னு தெரிறேன். இந்த காரணம் வேணாம், பெரிய இடத்த புள்ளா போன உங்களுக்கு தேவையில்லாத வேலை. அதனால என் காதில் அந்த பிள்ளைய மனசுல எப்படியா நினைச்சிருக்கேன் தெரியுமா?
சரி, உன் காதல சரியா இருந்தா சரிதான். ஆ, கூப்பிட அந்த அப்படியேப்பா.
அது கண்ணு வந்துக்கிட்டு மீன் போல இருக்குங்க.
ஆ. ஓஹோ.
ஓடியாத்த
நானே தான் வந்துட்டேன்.
கண்ணே அன்பே ஆறுயிரே,
சொல்லுங்க. நான் தான்.
ஆ
முதல் முதலாய் உன்னை பார்க்கிறேன்.
ஓ பாட்டா?
ஆமா, அதையும் நான் பாட போறேன். அது நான் பாடினேன்னா நல்லா இருக்காது. அதனால அந்த செம்மீன் போல கண்ணு இருக்கிறதுனால உங்களை செம்மீனா நினைச்சு
சொல்லியா உன் காதல.
சொல்லுங்க பாப்போம்.
செம்மீனே செம்மீனே
உன்கிட்ட சொன்னேனே
மலை ஜாதி பெண்ணுக்கும்
மலைவாழை கண்ணுக்கும்
கல்யாண மாலை கொண்டு வாரி, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே.
செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே மலைஜாதி பெண்ணுக்கு மலைவாழை கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா.
மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. கால் கடுக்க காத்திருந்தேன், கண்ணிரண்டும் பூத்திருந்தேன்.
நான் வணஞ்சு காத்திருந்தேன் கண்ணிரண்டும் பூத்திருந்தேன்.
காதலனை காணலியே நான் அறியேன். தினசரி நான் பார்த்த தாமரை திருமுகம் காட்டாமல் போனது பாவம்.
தாமரை பூ
பூத்தடுக்கும் யார் தடுக்கும், ஓயாது நானும் கொண்ட மோகம், என்றும் ஓயாது நானும் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, மலைஜாதி பெண்ணுக்கு
மலர்வாழை கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு
வாரே மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. சிப்பிய விண்வெளி சிப்பியில் ஒரு தாத்து என் கண்ணம்மா. நான் வழங்கும் பூமுடிக்க கூந்தல் ஒன்று ஆடுதங்கே.
நான் வணங்கும் பூமுடிக்கே கூந்தல் ஒன்று நான் வளர்த்தேன்.
என் விரலால் பொட்டு வைக்க நெத்தி ஒன்று வாடுதங்கே. இல்ல இல்ல, என்ன பண்ணு பண்ணு. நான் காதல் பண்றேன், நீ காதல் பண்றியா?
தினசரி நான் பார்க்கும் தாமரை பூ
திருமுகம் காட்டாது போனது பாவம். நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் ஈரநாத்து, கோடி நீரின்றி வாடும் ஈரநாத்து.
வருவதற்கும்
செம்மீனே செம்மீனே
உன்கிட்ட சொன்னேனே
மலைஜாதி பெண்ணுக்கு
மலர் மாலை கண்ணுக்கு
கல்யாண மாலை கொண்டு
மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா.
ஆடியும். லா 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 லா
லா, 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 லா.
அதனால நம்ம ரெண்டு பேருமே காதல் பண்ணிக்கணும்.
நன்றி நன்றி நன்றி.
கைதட்டின உள்ளத்திற்கு நன்றி. இது வணக்கம். சரி சரி சரி. அதாவது நம்மளே பாடிக்கிட்டு இருந்தா ஒன்றும் ஆகாது. இந்த இடத்துக்கு எதுக்கு வந்தேன்?
வள்ளியம்மாவை கூப்பிட்டு காவலுக்கு போகணும்.
கூப்பிட்டு காவலுக்கு போனேன். ஒரு ஆரிய ஊத்தா இருந்தாலும் காரியத்துல கண்ணா இருக்கணுமா?
கூப்பிடுவோமா? காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆமா ஆமா.
காவலுக்கு போகணும், பறவை விரட்டணும், சல்லு சுல்லுன்னு விரட்டணும்.
சல்லு சுல்லுன்னு வரட்டணுமா?
ஆமா, அம்மாவை கூப்பிடுவோம்.
சல்லு சுல்லுன்னு வரட்டணும்னா ஒரு டாப் ஸ்டார்ல ஒரு கட்டிங் கிடைக்கல. அம்மா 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 அப்படியா? அதுக்கு வரீங்களா? அம்மா
இது ஊசிக்கு பிறந்த மாடு அப்படிங்க.
டேய்,
அம்மா வாங்க.
மாடு சென்னைக்கு தெரியுதுமா, நீ வேற.
சென்னைக்கு தெரியுற மாதிரி சும்மா இருக்கு, நீ என்ன தர்ற அப்படி?
ஏய்,
கொடுத்து அறுத்து விடு.
போட அம்மா கொடுமா.
அந்த அம்மா வந்துட்டா.
போல மலரே தென்றல் பாடு ராகம் இது.
நிலவே உன்னை சூடு வானமிது, நிலம் இடம் மாறினாலும் நிழல் நிறம் மாறிடாது. நினைத்தது காதல் என்றும் நிஜம் நிறம் மாறிடாது. இறைவனின் தீர்ப்பு இது, எவர் இதை மாற்றுவது?
மலரே தென்றல் பாடு ராகம் இது.
நிலவே உன்னை சூடு வானமிது. பூவானமே அதிகாலையில் பூஞ்சோலை பூக்கும் இளமாலையில் நீ என்று ஏது ஒரு ஞாபகம், நீ பேசும் பேச்சில் மணிவாசகம். உள்ளமெனும் மேடெங்கும் உன்னழகு நான் காணேன், சித்திரத்தை போலின்று ஒட்டி வைத்து பார்த்தேனே. இலை தளரும் இளம் தளிரே, உனக்கென நான் வாழ்கிறேன், உனக்கென நான் வாழ்கிறேன்.
மலரி தென்றல் பாடு ராகம் இது.
அரமண கிளி தரகில நடப்பது நடக்குமா அடுக்குமா?
பணியிலே வெட்ட வெளி வெளியிலே உள்ள சுகம் கிடைக்குமா கிடைக்குமா?
குல குல அருகில கொஞ்சம் கொஞ்சம் தவிழ்ந்தது குடிசையே விரும்புமா?
சிலு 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 வென எங்க இருந்து காத்து வந்து அடிக்குமா கிடைக்குமா?
சிலு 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 வென
பளிங்கு போல உன் வீடு, வழியில பள்ளம் மேடு.
பழங்கோடு பழங்கோடு பணிஞ்சு போவே பாரு.
அதிசயமான பெண்தானே,
புது சுகம் தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தேனே போ
போவோமா?
ஊர்கோலமோ.
பூலோகம் எங்கேயும்.
ஆ ஆ ஆ.
மாங்கல்யம் சூடும் மணநாள் வரும், கல்யாண மாலை திருத்தோள் வரும், வாயார வாழ்த்த இந்த ஊர் வரும், ஊர்கோலம் போக மணி தேர் வரும். சொல்லியதை போல் இன்று சொப்பனங்கள் நான் காணேன், வந்ததொரு வாழ்வென்று சிந்து கவி கண் பாடும். வலக்கரமோ துணைக்கரமோ வரைந்திடும் தேன் காவியம்,
ஆ,
வரைந்திடும் தேன் காவியம்.
மலரே
பாடு ராகமிது.
நிலவே உன்னை சூடுவானமிதி, நிலம் தினம் மாறினாலும் நிழல் நிறம் மாறிடாதே, நினைத்தது காதல் என்றும் நிஜம் நிறம் மாறிடாதே, இறைவனின் தீர்ப்பு இது. ஓ எவரிதை மாற்றுவது?
மலரே.
தென்றல் பாடும் கானமிது. நிலவே உன்னை சூடுவானமிது.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
கைதிட்டி இணைத்துள்ளது நன்றி வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும் அண்ணே.
மங்களம் உண்டாயி ரொம்ப நாள் ஆச்சுமா.
எந்த மங்களம் அண்ணே?
நம்ம புதுக்கோட்டை மங்களம் தானே, அது குடும்ப கட்டுப்பாடு விட்டாங்க.
இதுக்கு தானே உன்னை சொல்லிட்டே அரைஞ்ச இப்ப உள்ள.
அதானே
அம்மா நான் என்ன பேசுறேன்?
சேலை கட்டி அரைச்சியா? அப்ப சரிண்ணே.
அண்ணே, மனசார வாழ்த்துறேனே.
அம்மா எல்லாரும் எங்க அப்பா எல்லாரும் கண்ணு கருத்துமா காட்டுக்கு போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தெரியாதா?
அப்பா என்கிட்ட தானே சொன்னாரு. அண்ணன் உங்களுக்கு யாரு?
நீங்க சொல்லணும்ல
அப்ப நான் சொல்ல தானே கேட்கணும். வீரமானவன் வீரத்தவன் எனக்கு எதுக்கு?
நீ சொன்னா நான் ஏன்டா சொல்ல போறேன்?
அண்ணே, என்னதான் நடக்குது அண்ணே? வணக்கம் அப்படின்னு அப்பா வந்தாரா?
அப்பா வந்தாரு.
என்ன சொன்னார்?
கண்ணும் கருத்துமா காட்டுக்கு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
காவலுக்கா?
ஆமா, திணைக்காவல்.
என்ன காவல்? என்ன திணை?
கருந்திணை செந்தினை ரெண்டு போட்டிருக்கோம்.
அதாவது இரு திணைகளுக்கு அப்பா காவலுக்கு போக சொன்னார்.
இரு திணைகளுக்கு தான் போக சொல்லியிருக்காரு. ஆமா, இரு திணை.
நான் இரு திணைகளுக்கு
அதான் இரு திணைகளுக்கு தான்மா. கருந்திணை செந்தினை, அதான் இரு திணை.
என்ன தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க யாரு மொழியை தட்டினாலும் அப்பாவோட வாய் மொழி தமிழ் மொழியை தட்டக்கூடாது.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. ஆமா, தகப்பன் மொழியை தட்டக்கூடாது, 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 தட்டக்கூடாது.
காலதாமதம் காரியக்கேடு.
ஆமா,
அதனால போகலாமா
என்னைக்கு உள்ளாத நந்தவனத்தை நான் பார்த்ததே கிடையாது.
அண்ணே? நந்தவனம்னா இதுதானே நந்தவனம்.
இதே நந்தவனமா?
எவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்கு பாத்தீங்களா?
என்னம்மா
பசுமை நிறைஞ்சது போல இருக்கு.
அருவி மாதிரியே தெரியலையம்மா.
அப்புறம்
அது என்னமோ ஒரு நாய் மோண்டு விட்ட மாதிரி இருக்கு.
அண்ணே சொல்லுவாங்களா, காமாலக்காரங்களுக்கு கண்டது பூரா மஞ்சளா தெரியும்னு. நல்ல எண்ணத்தோட நல்ல உள்ளத்தோட இது திணை, இது அதாவது வந்து குறிஞ்சி நிலம், இது வந்து நந்தவனம் அப்படின்னு நம்ம மனசார நினைச்சுக்கணும்.
புரிஞ்சுக்கலாம்.
அதெல்லாம் நல்ல எண்ணம் உள்ளவங்களுக்கு தெரியும்.
பாத்தீங்களா, இவ்வளவு ஒரு பசுமை நிறைஞ்சது போல இருக்கு.
அடே அப்பா,
மயில்கள் ஆடுவதும் குயில்கள் கூவுவதும் மான்கள் எல்லாம்
மரங்கொத்தி பறவைகள் டொக் டொக் என்று டொக்கு போடுவதும்.
டக் டக் என்று ரீங்கார விடுவதும் பார்த்த உடனே எப்படி தெரியுமா இருக்கு? எனக்கு சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படித்தான் இருக்கு?
உனக்கு எப்படி இருக்கு? அந்த பிள்ளைக்கு அவிச்சலா இருக்காமா?
அண்ணே உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஆமா, உள்ள என்ன உள்ள ரொம்ப.
பனி நேரனே, அதனால எப்படி தெரியுமா இருக்கு சொல்லவா?
ஆமா ஆமா, சொல்லுங்க பாப்பா.
வெட்டி கீழே வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட ஒட்டி வருது. ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டி ஏனம் போல ஒன்னாக ஒட்டி வருது. வெட்டி கீழே வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம் காத்தோட
கத்தோட போய் வருது.
ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டி ஏனம் போல ஒன்னாக ஒட்டி வருது. இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலோ,
விட்டுக்கோ விட்டுக்கோ கொஞ்ச காலம்,
என்னான்னு சொல்லிக்கோ, என்ன கையில் அள்ளிக்கோ, சொர்க்கத்தையும் சிக்கி போச்சு, அதை சொல்லி சொல்லி சொக்கி போச்சு.
சொர்க்கத்தையே விட்டு போச்சு, சுத்தி சிக்கி விட்டு போச்சு.
வெட்டி கீழே வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம்
கத்தோட போய் வருது.
ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டி எண்ணம் போல ஒன்னாக ஒட்டி வருது. பூவாட காத்தடிச்சு மேலாட போத்திடுச்சு, பன்னீர் தான் எனக்கு தீவாக மாறிடுச்சு. தொட்ட பக்கம் வீணா போச்சு, அத்தா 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 எல்லை மீறி போகும் சும்மா பார்த்தா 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 ஆளான பொண்ணுதான் நெஞ்சிலே நெஞ்சிலே அம்மானே ஏதோ பண்ணுறியே, நாளாக நானும் கெஞ்சிரே கெஞ்சிரே தொட்டாக்க நீயும் மிஞ்சிறியே. இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலோ,
விட்டுக்கோ விட்டுக்கோ கொஞ்ச காலம்,
என்னான்னு சொல்லிக்கோ, என்ன கையில் அள்ளிக்கோ, சொர்க்கத்தை
கிளி விட்டு போச்சு,
அத சொல்லி சொல்லி சொக்கி போச்சு,
சொர்க்கத்தையும் சிக்கி போச்சு.
அத சொல்லி சொல்லி சொக்கி போச்சு.
வெட்டி கிளி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசம்
கத்தோட போய் வருது.
ஒட்டிக்கிட்டு ஒட்டி வந்த ஒட்டி என போல உன்னாக ஒட்டி வருது. ஊரெங்கும் தோரணமா தேரோடு ஊர்வலமா, சங்கீத பூத்திருச்சி சங்கீத ராகங்களா,
ஆகா,
ஓ
ஒளி ஒளி பாட்டு பாடு மாமா மாமா மாமா, தாலி எப்ப கட்ட போற ஆமா ஆமா, முத்தாத என்னிடம் நுங்குனே நுங்குனே, என்னோட சொந்தம் எங்க நீயே, கல்யாண பொண்ணு பங்குனே பங்குனே, கண்ணாயின் வாழ்வில் தொங்கு நீயே.
ஏமோ ஏமோ ஏமோ
இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலம்,
தொட்டுக்கோ தொட்டுக்கோ வண்ண கோலம்.
என்னான்னு சொல்லிக்கோ, என்ன கையில்
கிளி வெட்டி போச்சு,
அது சொல்லி சொல்லி சொக்கி போச்சு.
சொர்க்கத்தையும் சிக்கி போச்சு, அது சொல்லி சொல்லி சொக்கி வெட்டி கிளி வெட்டி வந்த வெட்டி வேறு வாசும்
அத சொல்லி சொல்லி சொக்கி போச்சு.
கத்தோட போய் வருது.
ஒட்டிக்கிட்ட ஒட்டி வந்த ஒட்டி எண்ணம் போல ஒன்னாக ஒட்டி வருது. இட்டுக்கோ இட்டுக்கோ வண்ண கோலம்
ஒட்டுக்கோ ஒட்டுக்கோ வண்ண கோலம்.
என்னான்னு சொல்லிக்கோ, என்ன கையில் அள்ளிக்கோ, சொர்க்கத்தையும் சிக்கி போச்சு, அது சொல்லி சொல்லி சொக்கி போச்சு, சொர்க்கத்தையும் சிக்கி போச்சு, அது சொல்லி சொல்லி சொக்கி போச்சு.
பறவை எல்லாம் வந்துருச்சுமா, வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, பறவை எல்லாம் வந்துருச்சு. ஆமா, அப்பா சொன்னாரு ஒரே விரட்டு தான் ஆடணுமா.
ஒரே விரட்டு.
ஆமா ஆடணுமா, 4 ஆட்டம் ஆடிட்டு போங்க.
அண்ணே, தங்கச்சிக்கு ஆட தெரியாதுங்கிற விஷயம் தெரியுமில்ல?
ஆடணுமா வேணாமா தலைவரே? ஆடணும்ல.
போடுமா ஒரு ஆட்டத்தை.
சும்மா கை தட்டுங்க, விசில் அடிங்க, ஆடுவாங்க.
ஆமா
பாத்துக்கோ.
என்னங்கண்ணே? அண்ணே,
முடி. என்னத்தா
தங்கச்சி ஆட விட்டு நீங்க பார்க்கணுமா?
ஆடணும் தான் சொல்லியிருக்காங்க. ஆடி பாடி தான் காவல்.
அப்பா என்ன சொன்னார்?
காவலை சுறுசுறுப்பா பாருங்க.
அப்பா என்ன சொன்னார்?
ஆடி பாடி காவலுக்கு போக சொன்னார்.
ஆட்டோமாட்டி பாட்டு பாடி காவலுக்கு போக சொன்னார்.
ஆமா ஆமா
நீங்க ரெண்டு பேரும் ஆடுறீங்க, நான் பாடுறேன், நீங்க ரெண்டு பேரும் ஆடுறீங்க, அதானே இப்ப நடக்குது.
ஆமா ஆமா.
அப்புறம் என்னைய போய் ஆட விட்டு நீங்க பாக்கணுங்கிறீங்களே எப்படி?
நாங்க ரெண்டு பேரும் அண்ணா இந்த சம்பளத்தை 2000 புடிச்சிட்டான்னா என்ன பண்ணுவீங்க? ஆடுங்க,
போடா.
நீங்க நல்லா தூங்குங்க.
தில்லையிலே புள்ளரங்குமா,
தில்லேலேலே புள்ளரகுமா.
புள்ள ரங்கம்மா,
தில்லையிலே புள்ளரங்குமா, தில்லையிலே புள்ளரங்கு, தில்லையிலே புள்ளரங்குமா, தில்லையிலே புள்ளரங்குமா,
புள்ள ரங்கம்மா, இல்ல புள்ள ரங்கம்மா, இல்ல புள்ள ரங்கம்மா.
பார்த்தாலே பார்த்த நடி புள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்ப நடி புள்ளரங்குமா, பார்த்தாலே
பார்த்தால பார்த்து நடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டு நீ நடி புள்ள இறங்குமா,
பார்த்தாலே பார்த்த நடி புள்ளரங்குமா,
பார்த்துக்கிட்டு நீ நடி புள்ள இறங்குமா,
தில்லையிலே புள்ளரங்கு.
இல்ல புள்ள இறங்குமா.
ரெடி ஓடி. மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம். திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி பொள்ளாச்சி போடு ராணி போடு ஓடியா. ஏ அயலோ அயலோ அயலங்கடி அயலோ
ஏ டியாலோ டியாலோ டியாலங்கடி டியாலோ.
யோடியாலோ டியாலோ டியாலங்கடி டியாலோ.
ஏ ஆயலோ ஆயலோ
ஆயாலங்கடி ஆயாலோ.
மங்கா மரத்திலே மங்காயப்பாரு மங்கா மடிச்சு வச்ச தேரு. ஓடியா மாறுகோ மாறுகோ மாறுகோயி ஜோருகோ ஜோருகோ ஜோருகோயி. ஓடியா 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உங்களுக்கு பொருத்தமடி. ஓடியா நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. ஓடியா தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரோர்கள் கொண்டாடு ஒயிலாட்டம்.
என்ன முண்டை ஆடி தானே முண்டை இருக்கேன். அப்புறம் என்ன சாணி முடிச்சு உழப்பிட்டா இருக்கேன்.
பாட பாருங்க.
அண்ணே பறவை வந்துருச்சு.
நாரதர்
ஆமா
அடிக்கலாமா?
வந்துட்டாப்ல, கேப்ல பாடுறேன்.
ஆமா,
நாரதர் வந்துட்டா, டைம் ஆச்சு, நிக்கிறாரு.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ
அடி ரெண்டு.
ஆலோலம் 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 ஆலோலமே.
ஆலோலோ ஆ ஆ
ஓ
சோ.
சின்னஞ்சிறு சிட்டுக்காளு சம்பவம் முத்துக்காளு.
அன்னகளா தாரக்கலா அழகான மைனக்கலா கண்ணங்கரி ஆ ஆ கண்ணங்கரி காகங்களா கபுதாரே மைனங்களா சோ ஆலோலோ
அலலோ அலலோ அலலம் அலலமே
ஆலோலம் ஆலோலமே.
சோ ஆலோலமே ஆலோலம் சோ.
சோ சோ.
அண்ணே ஒரு பறவைகள் கூட போகலையே.
போக நாண பறவைகள் மாமுட்டம் நாண பறவைகள்.
ஏன்னா எந்த குறை இருந்தாலும் யாரு கடன் இருந்தாலும் இது என்ன இடம்?
கந்தன் குறை இருக்கக்கூடாது, மாரிகடன் இருக்கக்கூடாது. இதே வேள்விமலை சாரல்.
வேள்வி என்றால் யாகம் யார் செய்வார்கள்?
வேள்வி என்றால் யாகம். தவ முனிவர்கள் தவ ரிஷிமார்கள்.
என்ன தவ முனிவர்கள் ரிஷிகள் இந்த இடத்துக்கு வரக்கூடிய அப்படிப்பட்ட முனிவர்கள் வந்துவிட்டால் வணங்கிவிட்டு என்னை அழைக்க வேண்டும்.
ஆமா. சரிங்கம்மா.
போகலாமா?
ஆ.
சோ சோ.
சோ போ.
ஹலோ.